சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ரகுராமால எதுவுமே பேச முடியல. மாயா போல் ஒரு மருமக உண்டாங்கிற மாதிரி எல்லா திட்டத்தையும் வந்து மாயாக்கா வந்து ஸ்பெஷலாக வந்து பண்ணி தராங்க. சீனுவும் மாயாவும் சேர்த்து வைக்கிறதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம மணி வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. ஆர்த்தி எடுக்கிறதுக்காக வராங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். அப்போன்னு பார்த்து மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பத்மா, நீ தான் ஆர்த்தி எடுக்க போறியா? உங்களுக்கு இது மாதிரி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. நான் தான் திருப்பி வந்துட்டேன்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கே என் மருமக இருக்கா அப்படின்னு சொல்லி மாயா மாயாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. எதுக்கு வந்ததும் வராதுமா அவங்கள வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பத்மா அவங்களோட மனைவி. சும்மானு இரு, நான் இப்படி நல்லபடியாக வந்து நிற்கிறேன்னா முழுக்க முழுக்க காரணம் வந்து மாயா தான், அவள் தான், என் மருமக தான் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாயா மாயான்னு கத்துறப்ப வெள்ளை கலர் கோட் போட்டவங்க என்னப்பா சொன்னாங்க, கத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஏன்பா இப்படி கத்துறீங்க தேவையில்லாமல்? அப்படி தாண்டா அவங்க சொல்லுவாங்க. அதுக்குன்னு நான் வந்து என் மருமகளை வாய் வார்த்தையாக வந்து கூப்பிடாமல் இருக்க முடியுமா? வாய் நிறையா சந்தோஷத்தோடு வந்து பேசுகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாயா நீ தான் எனக்கு ஆர்த்தி வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மணி அண்ணா நான் வேணா எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பார்வதி அதெல்லாம் ஒன்றும் வேணாமான்னு சொன்னோன்னே ஜானகி வந்து மாயா வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அப்படியே ஆர்த்தி தட்டை குடு பத்மா மாயா கிட்டன்னு சொன்னோன்னே 3 வாட்டி வந்து ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் வந்து சுற்றிட்டு நெத்தியில் வந்து வைக்கிறாங்க. நான் எதுக்கும் கவலைப்படலாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க சோஃபாவில். அப்போன்னு பார்த்து ரகுராம் வராங்க. எப்படி இருக்கீங்க மச்சான் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கேன், ஆனால் ஏகப்பட்டதெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க, சாப்பிட்டா தானே உடம்பு தெம்பாக இருக்கும், சாப்பிட்ருங்க. சரி மச்சான் அப்படின்னு சொல்லும்போது மாயா மாயான்னு கூப்பிட்றாங்க. ஏங்க சும்மா சும்மா மாயா மாயான்னு கூப்பிட்றீங்க, மாயானால தானே உங்களுக்கு இது மாதிரிலாம் ஆயிருக்கு, சும்மானு இரு, மாயா தான் என்ன நல்லபடியாக வந்து பார்த்துப்பா, நிச்சயம் அங்கே இருந்தேன்னா நம்ம குடும்பத்துக்கு தானே தேவையில்லாத செலவு, மாயாவை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா நிச்சயம் நான் தேடி வந்துடுவேன், என் மருமகளுக்கு என்னை எப்படி பார்த்துக்கணும் நல்லாவே தெரியும், அவளை விட அக்கறையாக யார் என்ன பார்த்துக்க முடியும் கவனிச்சிக்க முடியுங்கிற மாதிரி சூப்பராக வந்து தூள் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மணி. ரகுராமுக்கு இதெல்லாம் காது கொடுத்து கேட்கவே முடியல. மாயா என் மருமகளே எங்கம்மா போனேன், என்னை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா எது செஞ்சாலும் இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் இருக்கும். மாயா வந்து எப்போதுமே வந்து நம்ம குடும்பத்துக்காக வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா வந்து செய்கிறதுல அவளை விட்டால் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. ரகுராம் இந்த குடும்பத்தில் எப்படியோ அதே தான் மாயாவுங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து ரகுராம் இனிமேட்டு இங்கே நம்ம கத்தி பேசக்கூடாது, இவரே இப்போ தான் வந்திருக்காப்புல, மாயாவுக்கு இவருக்கோ நல்ல அப்பா பொண்ணுங்க போல பாசம் இருக்குது, அவரோட நம்பிக்கையில் விளாட்றதுக்கு நம்ம யார், நம்ம மட்டுக்கும் போகலாம், மாமாவாச்சு மருமகளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டுக்கும் கோச்சிக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாயா வந்து வராங்க. என்னம்மா நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சீனு பத்மா கோவத்தை வெளியில் காட்ட முடியாமல் இருக்காங்க. மணி வந்துட்டாப்புல, இனிமேட்டு வந்து மாயாக்கு 10 பேர் நிற்கிற மாதிரி மணியே வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரமணி பாட்டி வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளையை வந்து தூங்க வைங்க, போய் வந்து கூட்டிகிட்டு போங்க ரூமுக்குன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மணியை கூட்டிகிட்டு போகிறாங்க. பத்மாவும் நம்ம சீனும் தான் கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. மாயாவை கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்தாலே மாயா புராணம் தான் ஏய் அப்படின்னு சொல்லி கூப்பிடலான்னு பார்க்குறாங்க. இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு, அண்ணி நான் உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன், அவர் மாயா கிட்ட ஏதோ ஒரு விஷயம் பேசணுமா, போய் என்ன ஏதுன்னு கேளுங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து திருப்பியும் போகிறாங்க. துணிமணியெல்லாம் எல்லாம் மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் அவங்களுக்குள்ளே என்ன வேணாலும் பேசிகிட்டு இருப்பாங்கடா, வாடா இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சீனுவும் பத்மாவும் கோச்சிக்கிட்டு ரூமை விட்டு வெளியே வந்து போகிறாங்க. என்னம்மா உன் பேச்சை கேட்டாலே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து தலையில வந்து நினைக்கிறாங்க. இத்தனை நாளாக வந்து தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறதும் தப்பு, அதே மாதிரி தூக்கி எறிகிறதும் தப்பு. என்னமாம்மா என் மேலே உங்களுக்கு கோவமா? இந்த குடும்பத்துக்கு நீ நல்லது மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்க. அப்படி நான் உன் மேலே கோவப்பட்டேன்னு வச்சுக்கிங்க, நீ பண்ண நல்லதெல்லாம் நான் மறந்துட்டு பேசுகிற மாதிரி இருக்கணும். சீனுக்கு அடையாளம் படுத்துறதே நீ தான். சீனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி நிற்கிறது நீ தான். இப்போ சீனு வந்து கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கானா அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. தொழிலேருந்து எல்லாம் சூப்பராக வந்து வச்சு கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது உன் மேலே நான் எப்படிம்மா கோவப்பட முடியும்? கடைசி நேரத்தில் வந்து கார்த்தி வேணான்னு சொல்லிட்டு நீ தனாக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கனா இதுக்கு பின்னாடி ஆழமான ஒரு அர்த்தம் இல்லை ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியும். இதை நான் ஆதாரத்தை பார்த்தோ இல்லை உன்னோட குணத்தை பார்த்தோ நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ என்ன செஞ்சாலும் இந்த மாமாவுக்கு தெரியுமா, என்ன அவன் கோவப்பட்டு போகிறானா அப்படின்னு சொல்லும்போது மாமா என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி மாயா வந்து மணி கையை பிடிச்சி மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அவன் என்கிட்ட பேசுகிறதே இல்லை, உன்னை போல் ஒரு பொண்ணு அவனுக்கு கிடச்சது, அவன் ரொம்ப வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த அருமை வந்து தெரியல. எல்லாரும் வந்து தங்கத்தை தேடுறோம்பாங்க, ஆனால் பக்கத்தில் இருக்கிற தங்கத்தையும் வந்து விட்டுட்டு எல்லாரும் வந்து வேற என்னமோ விஷயத்துக்காக தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இருக்குது. சீனு கையில் மிகப்பெரிய பொக்கிஷம் வந்து இருக்குது. அதை விட்டுட்டு அவன் எங்கெங்கேயோ வந்து மனசை வந்து அலைப்பாயை விட்டுக்கிட்டு இருக்கான். யார் பேசுகிறதோ கேட்டுட்டு இதெல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல மணி வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் நான் பார்த்துக்கிறேம்மா, என்ன ஒரு திட்டம் வந்து போடணும், அதிரடியாக இப்போ யோசித்து திட்டம் போடணுன்னா எங்கள் அம்மாவை வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மனோரமா பாட்டியை வந்து வர சொல்கிறாங்க. இனிமேட்டு அட்டகாசமாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து சீனுலேருந்து எல்லோரும் வந்து கூப்பிட்றாங்க. ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க வந்து வந்திருக்காங்க போல். ஒன்று அவங்க மோதிரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சென்னையிலேயே வந்து செட்டில் ஆனதுனால சட்டு புட்டுன்னு இங்கே வர முடியல, லீவும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு விசேஷம் வந்து வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் வந்திருப்போம் அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் என்ன நீங்களாம் எவ்வளோ நெருங்கின சொந்தம். ரமணி பாட்டி எங்கே இருக்காங்க, அண்ணன் எங்கே இருக்காங்க, ரகுராம் ரெண்டு பேரும் வெளியில் வந்து போயிருக்காங்க. அச்சச்சோ சட்டு புட்டுன்னு கிளம்பணும்னு பார்த்தோமே. என்னது கிளம்பணும்னு பார்த்தீங்களா? எதுக்கு கிளம்புறீங்க? இங்கே விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் எப்போ சாப்பிட்டா என்ன, அதெல்லாம் இல்லை, மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கோம். கார்த்தி நீங்கள் தானா தனாவோட ஹஸ்பண்டு அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாகிறாங்க தனா அந்த இடத்துல. இருப்பினும் வந்து எதுவும் பேசாமல் இருக்காங்க. தனா நீ என்னம்மா அந்த வீட்டுக்கு போகாமல் இங்கே இருக்க, மறு வீட்டுக்கு வந்திருப்பாங்க, இதெல்லாம் ஒரு பேச்சா அப்படின்னு சொல்லும்போது, இருக்கும் இருக்கும், தன்னோட பொண்ணுக்கு செமையாக வந்து விருந்து வச்சு மறு வீட்டு சீரெலாம் சூப்பராக வந்து செய்வாங்க, இருந்தாலும் எங்களோட சின்ன அன்பளிப்பு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது பத்மாவும் பார்வதியும் கடுப்பாயிட்டாங்க. பார்த்தீங்களா அக்கா, இந்த வீட்டில் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது இவங்களாம் வந்து திருப்பி இந்த ரெண்டு ஜோடிகளையும் வந்து சேர்த்து வச்சுருவாங்க போல இருக்கேன்னொன்னே ரெண்டு பேரும் அப்படியே வந்து மோதிரத்தை வந்து மாற்றிக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க, ரெண்டு பேராக இருக்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து ஒருத்தர் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வரணும் சரிங்களா? அடுத்த வாட்டி நான் விருந்து சாப்பாடு சாப்பிடவே வரேன், இப்போ கிளம்புறோம், என்னென்ன சட்டுப்புட்டுன்னு கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி பக்கத்தில் வந்து 2-3 பேரை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குமா, அவங்களையும் பார்த்துட்டு சட்டுப்புட்டுன்னு ஊருக்கு வேற போகணும்ல, இன்னொரு நாள் வந்தால் ரகுராம்கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயும் பேசிட்டு வரேன், சரி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு போகிறாங்க. நம்ம சீனு வந்து அப்படியே கோச்சிட்டு வந்து போகிறாங்க. இந்த பக்கம் தனாவும் கோச்சிட்டு போகிறாங்க. சரி சீனுவை போய் வம்புழுப்போன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து மாயா வந்து போகிறாங்க. நீ போகலாம், தனா ரூம்குள்ளே போனால் அவள் கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிப்பா, அதுக்கு நம்ம தன்னந்தனியாக மொட்டை மாடியில் போய் நிற்க வேண்டியதானே. கதிர் மட்டும் யோசிச்சுட்டு அப்படியே வந்து அவர் மட்டும் மொட்டை மாடிக்கு போகிறாங்க. சீனு என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது மோதிரத்தை போட்டு விட்டதெல்லாம் வந்து சீனு வந்து யோசிக்கிறாங்க. உன் கூட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ பண்ணி வச்ச வேலையினால் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, இந்த மோதிரத்தை வந்து கழட்ட போகிறேன்னு சொல்லி கழட்ட முயற்சி பண்ணுறாங்க. நல்லா இறுக்கி பிடிச்சிருக்கு போல இருக்குது மோதிரம் வந்து கையில், அதனால் கழட்ட முடியல. அப்படியே வந்து கேஷுவலாக வந்து சோபாவில் வந்து உட்காந்துக்கிறாங்க. நம்ம மாயா புக்கு படிக்கிற மாதிரி சீனுவே பார்த்து வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சீனு வந்து பழசெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. மாயாவும் வந்து பழசெல்லாம் வந்து ரெண்டு பேரும் வந்து மோதிரத்தை வந்து போட்டு விட்டது, சீனு வந்து காதலிக்கிறதா சொன்னது எல்லாத்தையும் மாயா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.